வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அரசின் அதிரடி நடவடிக்கை. யாழில் இளம் யுவதி மர்மமான முறையில் மரணம், தாய் மாமன் கைது. நெடுந்தீவுக்கான அரச படகு சேவையில் நேரமாற்றம். புதுக்குடியிருப்பில் பெயர் பலகையை நாட்டும் திட்டம் ஆரம்பித்து வைப்பு. மன்னாரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த உணவகங்கள் பல்வேறு பிரிவுகளில் வழக்கு தாக்கல். அரசு துறை கூட்டுத்தாபனங்களின் பத்தாயிரம் ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம். அரசு துறை மற்றும் கூட்டுத்தாபனங்கள் ஆகியவற்றில் உள்ள சுமார் பத்தாயிரம் நிரந்தரமற்ற நிலையிலுள்ள ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் தமிழரசுக் கட்சி எம்பி பத்மநாதன் சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். சத்தியலிங்கம் எம்பி தனது கேள்விகளின் போது சுமார் பத்தாயிரம் தற்காலிக அமைய அடிப்படையிலான ஊழியர்களை நிரந்தரமாக்குவதற்கு அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தீர்மானத்தில் ரயில் கடவை காப்பாளர்களும் உள்ளடக்கப்படுகின்றனரா என வினவினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், ரயில் கடவை காப்பாளர்கள் இதுவரை பெற்று வந்த ஏழாயிரத்து ஐநூறு ரூபா கொடுப்பனவை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு வரவு செலவு திட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் மூலம் ரயில்வே கடவைகளில் நிலவும் பாதுகாப்பற்ற நிலைமை முழுமையாக நிவர்த்தியடையும் என நாம் கூற முடியாது. அதற்கு நீண்டகால வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டியது அவசியம். அரசாங்கமானது நிரந்தரமற்ற சேவை நிலையில் உள்ளவர்களை ஒவ்வொரு மட்டத்திலும் சேவைகளுக்காக நியமித்துள்ளது. அந்த வகையில் சுமார் ஒன்பதாயிரத்து எண்ணூறு பேரை நிரந்தரமாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழில் இளம் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அவரது தாய்மாமன் இன்றைய தினம் கோப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபாலை கோப்பாய் கிழக்கு என்ற முகவரியைச் சேர்ந்த பிரதீப் நிவேதா என்ற யுவதியே இவ்வாறு மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த ஒன்பதாம் திகதி அதிகாலை இரண்டு மணியளவில் குறித்த யுவதி மூச்செடுப்பதற்கு சிரமப்பட்டுள்ளார். இந்நிலையில் நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கிய நிலையில் நோயாளர் காவு வண்டியில் அங்கு வந்தவர்கள் யுவதி ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிவித்து திரும்பிச் சென்றனர். பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலத்தை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். ஆரம்பகட்ட மரண விசாரணைகளின் போது குறித்த யுவதிக்கு ஆஸ்துமா வியாதி இருப்பதாக உறவினர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. யுவதியின் சடலம் மீது உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவரின் உடல் முழுவதும் கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு கண்டல் காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது.
பின்னர் மீண்டும் மேற்கொள்ளப்பட்ட மரண விசாரணைகளின் போது அதிர்ச்சிமிக்க தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த யுவதி தாய் தந்தை இல்லாத நிலையில் சகோதரியுடனேயே வசித்து வந்துள்ளார். கடந்த எட்டாம் திகதி இவர் சகோதரிக்கு சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிட்டு பின்னர் வீட்டுக்கு வந்துள்ளார். இதனால் யுவதியின் தாயின் தம்பி பச்சை பனை மட்டையால் யுவதியை கடுமையாக தாக்கிய விடயம் தெரிய வந்துள்ளது. அதன் பின்னர் குறித்த யுவதிக்கு ஒன்பதாம் திகதி அதிகாலை இரண்டு மணியளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதன்போது அவசர நோயாளர் காவு வண்டிக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் அவ்விடத்திற்கு வந்த நோயாளர் காவு வண்டி குறித்த யுவதி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்து திரும்பிச் சென்றது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட கோப்பாய் காவல்துறையினர் யுவதியின் தாய் மாமனான யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சுகாதார பணியாளராக கடமை புரியும் நபரை கைது செய்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நெடுந்தீவுக்கான அரச படகு சேவையில் நேரமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். நெடுந்தீவுக்கான அரச படகுகளாக வடதாரகை மற்றும் நெடுந்தாரகை ஆகியவற்றின் சேவை எதிர்வரும் வியாழக்கிழமை தொடக்கம் நேரமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு தினசரி மாலை நேர சேவை நெடுந்தீவில் இருந்து பிற்பகல் மூன்று மணிக்கு புறப்படும் எனவும் படகு குறிகாட்டுவானில் இருந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு புறப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நெடுந்தீவிலிருந்து காலை ஆறு நாற்பத்து ஐந்து மணிக்கு புறப்படும் படகு குறிகாட்டுவானில் இருந்து காலை எட்டு மணிக்கு புறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குமுதினி படகு சேவையில் மாற்றமில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசங்களில் வீதிகளுக்கான பெயர் பலகைகளை நாட்டும் வேலை திட்டம் எலாயன்ஸ் பைனான்ஸ் நிதி நிறுவனத்தின் நிதி அனுசரணையில் புதுக்குடியிருப்பு கிளையின் ஒருங்கிணைப்பில் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தற்போது பல வீதிகளில் பெயர் பலகைகள் சேதமடைந்து காணப்படுவதால் பொதுமக்கள் வீதிகளை அடையாளம் காண கடினமாக இருந்த நிலையில் அந்த சிரமத்தை நீக்கும் நோக்கில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் அனுமதியுடன் இத்திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் ஆரம்பமாக முப்பது வீதிகளுக்கான பெயர் பலகைகள் நாட்டப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மிக பழமையான நிதி நிறுவனங்களில் ஒன்றான எலாயன்ஸ் பைனான்ஸ் அறுபத்தி ஒன்பது ஆண்டுகால பணி அனுபவத்துடன் தொன்னூற்று ஒன்பது கிளைகள் மூலம் நாடு முழுவதும் நிதி சேவைகளை வழங்கி வருகின்றது. சமூக பொறுப்பு திட்டங்களின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு ஆண்டும் மக்களுக்கு தேவையான பல சேவைகளை மேற்கொண்டு வரும் நிறுவனம் இவ்வருடம் பெயர் பலகை நாட்டும் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. குறித்த செயற்திட்டத்தின் தொடக்க விழாவில் எலையன்ஸ் பைனான்ஸ் நிறுவனத்தின் பிராந்திய துணைத் தலைவர் மே தயாபரன், உதவி பொது மேலாளர் சே நிசாந்தன், கிளை முகாமையாளர் ச விமோனியந்தன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை தவிசாளர் வே கரிகாலன், பிரதேச சபை உறுப்பினர் அ சட்குணதாஸ் மற்றும் நிறுவன உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டு பெயர் பலகைகளை நாட்டி வைத்தனர். இந்த முயற்சி புதுக்குடியிருப்பு பிரதேச மக்களுக்கு பயனளிக்கும் சமூக நலத்திட்டமாக பாராட்டப்படுகிறது. மன்னார் பள்ளிமுனை பிரதான வீதியில் இயங்கி வந்த உணவகங்கள் சில சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை மன்னார் பொது சுகாதார பரிசோதகர்கள் தலைமையிலான குழுவினரால் கண்காணிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் காரணமாக உணவகங்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. மன்னார் பள்ளிமுனை இலங்கை வங்கிக்கு அருகில் அமைந்திருக்கும் குறித்த உணவகங்கள் உரிய முறையில் சுகாதார விதிமுறைகளை பின்பற்றாமல் அசுத்தமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகப்பட்டது. குறித்த உணவகங்கள் பல்வேறு சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்ததுடன் உணவகத்தின் கழிவு நீர் உரிய விதமாக அகற்றப்படாமல் புழுக்கள் இளையான் உருவாகியும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு எதிராகவும் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு மக்களுக்கு பயன் தருவதாகவே அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு சர்வதேச நாணய நிதியத்தின் பாதீடு என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஊழல் மோசடிக்கான பிணைமுறி மோசடிக்கு அடிக்குறிப்பு எழுதியவர்களே இந்த விமர்சனங்களை முன்வைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஊழல் மோசடிக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய உற்பத்திகளை அதிகரித்து மக்களுக்கு நிவாரணம் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
அதற்கமைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொருளாதார முகாமைத்துவத்துக்காக நடவடிக்கைகள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் அரச முறை கடன்கள் மீளச் செலுத்தப்படும் என்றும் வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அரசின் அதிரடி நடவடிக்கை. யாழில் இளம் யுவதி மர்மமான முறையில் மரணம், தாய் மாமன் கைது. நெடுந்தீவுக்கான அரச படகு சேவையில் நேர மாற்றம். புதுக்குடியிருப்பில் பெயர் பலகையை நாட்டும் திட்டம் ஆரம்பித்து வைப்பு. மன்னாரில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த உணவகங்கள் பல்வேறு பிரிவுகளில் வழக்கு தாக்கல். அரசு துறை கூட்டுத்தாபனங்களின் பத்தாயிரம் ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம்.